வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போட பன்னெண்டு முப்பதுக்கு வரவேற்கிறேன். Good morning. So இன்றைக்கி நாளைக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு rest day. Back pain, knee pain, thigh pain, body pain, இப்படி எது வேணால் சொல்லிக்கலாம். சரி வாங்க, ஜி வீட்டிலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் பண்ண விஷயத்த சொல்கிறேன். இன்றைக்கி தேதி வந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை. ஊருக்கு போகலான் இருக்கேன். ஊருக்கு போனால் ஒரு டெம்பிள் டூர் இருக்குது. அந்த டெம்பிள் என்னன்னு கெஸ் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்கேன், எங்கே போக போகிறோம், யார் கேட்டாங்க, எதுக்காக அப்படின்ட்டு. எதுவுமே நம்ம டிசைட் பண்ணுறது கிடையாது, அவர் முடிவு எடுக்கணும். கரெக்டு. நான் ஆயுத பூஜைக்கு இந்த வா இந்த வாட்டி வந்து ஆயுத பூஜை வந்து நம்ம ஊரில் தான் கொண்டாடணும். ஸோ எஸ் எஸ் அவர் முடிவெடுப்பார். அதுக்கப்புறம் நம்ம அவர் அலாரம் கொடுப்பாரு, அதுக்கப்புறம் நம்ம போவோம். ஸோ இன்றைக்கி மண்டே, டே பிகினிங் ஸ்டார்ட். எனக்கு ஒரு டூ டேஸ் கண்டிப்பாக ரெஸ்ட்டு தேவை. ஏன்னா எனக்கே தெரியுது என்னோடய பாடி இன்னும் கம்பேக் ரெக்கவரி ஆகலை. சரி ஓகே, ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எனக்கு தெரிஞ்ச இந்த மாதம் ஷூட்டிங் அவ்வளோதான். ஸோ ஷூட்டிங் போய் இப்போ லாஸ்ட்டு எப்போ போனேன், அன்றைக்கி டேட்டோடு போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த இருபத்து நிம் இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் தான் ஆச்சு எனக்கு இதெல்லாம் பண்ணுறதுக்கு. என்ன பண்ணேன்னா ஒரு டீ குடிச்சிட்டேன். டீ குடித்ததுக்கப்புறம் இது பாருங்கள், ஃபிஷ் ஃப்ரை, மீதி இருந்த பேலன்ஸ் ஃபிஷ் ஃப்ரை, அதுக்கப்புறமேட்டு இந்த வெத்தலை தண்ணி, வெத்தலை இதெல்லாம் போட்டு அந்த கஷாயம் ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறமேட்டு இரும்பல் சளி எப்படி இருக்குன்னு கேட்டவங்களுக்கு சுத்தமாக உங்களுக்கு என்னோடய ஸ்பீச்சில் தெரியும், ஓரளவுக்கு சளி போயிடுச்சு. ட்ரை காஃப் முன்னெல்லாம் பேச பேச இரும்பல் வந்துகிட்டே இருக்கும். பட் இப்போ ட்ரை காஃபும் ஓரளவுக்கு வந்து சரியாயிடுச்சு. Because because of the வெத்தலை தண்ணி, வெத்தலை கஷாயம் எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஒரு வெத்தலை ரெண்டு வெத்தலை அப்படியெல்லாம் பத்தாது. இன்னொன்று கூட சொன்னாங்க, மூணு வெத்தலை எடுத்துகிட்டு மூணு குருமிளகு எடுத்துகிட்டு கடித்து சாப்பிட்டா அந்த இரும்பல் நிற்கும் அப்படின்ட்டு. நான் அதை ட்ரை பண்ணல, ரொம்ப காட்டாக இருக்கும்ன்ட்டு நான் ஒரு பத்து பதினஞ்சு வெத்தலை எடுத்து, பதினஞ்சு வெத்தலை மேக்ஸிமம், அந்த தண்ணியை நல்லா சுண்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுலேயே வந்து மற்ற உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ஆட் பண்ணிட்டேன்னா, எனக்கு நான் அதில் ஆட் பண்ணாதது ஒரு மசாலாஸ் மட்டும்தான், மற்றது எல்லாமே ஆட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் இந்த தண்ணி வந்து வெத்தலை பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு வெத்தலையாவது இருக்கும், பதினஞ்சு இருபது வெத்தலையாவது இருக்கும், பார்த்திங்கன்னா தெரியும். ஓகேவா? ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி குடிச்சு பாருங்கள். இதுதான் என்னோடய சீக்ரெட், ஐ மீன் இரும்பலுக்கு. அதுக்கப்புறமேட்டு இதுதான் இன்றைக்கி வந்து சுண்டக்காய் குழம்பு இன்னும் கொஞ்சம் இருக்குது. அப்பா நான் வேஸ்ட் பண்ணலை, அது வரைக்கும் சந்தோஷம். அதுக்கப்புறமேட்டு என்னோடய ஃபேவரட் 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 சட்னி. தம்பி வந்து இது என்ன சட்னி, இது கொத்தமல்லி கொத்தமல்லி சட்னி எந்திரிக்கங்காட்டியுமே அரைச்சிட்டான். பால் நான் புற ஊற்றிட்டேன். அதுக்கப்புறமேட்டு அவன் சாதம் வடித்து அவன் சாப்பிட்டுட்டு போயிட்டான். இது வந்து அவனுக்கான சாதம் மட்டும்தான். அப்புறம் எனக்கு என்ன ஜீவி பண்ணிக்கிட்டீங்கன்னா அதை பாருங்கள். இது வந்து ஆஸ் யூஷுவல் அவன் நட்ஸு இதெல்லாம் போட்டு வச்சுருக்கான். நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த நட்ஸு அதுக்கெல்லாம் பதிலாக இந்த மாதிரி பவுட்ரை அரைச்சி வச்சுருக்கேன். ஓ my God, இந்த மாதிரி பவுட்ரை அரைச்சி வச்சுருக்கேன். சரி, இப்படி எப்படி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த பவுட்ரு ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் வேறு என்ன ஜீவி பண்ணியிருக்கீங்கன்னா, அம்மாடியோ ஆவி பறக்க போகுது பார்த்துக்கோங்கோ. எப்படி கம்மஞ்சோறு கம்மஞ்சோறை வந்து நல்லா எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு, ஐ மீன் இப்போ ஒரு பன்னெண்டு மணி அப்படின்னா எட்டு மணி வரைக்கும் ஊற வச்சுட்டு வடிகட்டி எடுத்து வச்சிங்கன்னா காலையில் முளப்பு வந்துடும். அந்த முளப்பு வந்ததுக்கப்புறம் மிக்சியில் இந்த பக்கம் ஒரு திருவு, அந்த பக்கம் ஒரு திருவு, தண்ணியில் அடுப்பில் இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி வச்சு கல்லுப்பை போட்டுட்டு இந்த மாதிரி எடுத்து கைவிடாமல் கிண்டப்பட்டால் உங்களுக்கான கம்மஞ்சோறு ரெடியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி ஜீவி வீட்டில் சிம்பிள் லஞ்ச் அவ்வளோதாங்க. தெரியுதா? வெத்தலை மேக்ஸிமம் வெத்தலையாக தான் இருக்கும். ஸோ வெத்தலை கஷாயம் ரெடி. இருபது இருபத்தஞ்சி வெத்தலை கூட நீங்கள் தாராளமாக போடலாம். ஏன்னா அந்த காட்டு தானே நம்மளுக்கு வேணும். அதனால் நான் இப்படி தாங்க என்னோடய உடம்பை சரி பண்ணிக்கிட்டேன். அப்புறம் ஒரே ஒரு வாட்டி வேது பிடிச்சேன். அந்த வேதுவோட ஹீட்டு தாங்க முடியாமல் என் முடி கொட்டுது கொட்டுது கொட்டுது, அப்படி கொட்டுது. கொட்டுனாலும் பரவாயில்ல அப்படின்னு வேது பிடிச்சிட்டேன். ஸோ இவ்வளோ தாங்க இன்றைக்கி ஜீவி வீட்டில். ஸோ இதெல்லாம் எனக்கு இந்த இது பேர் என்னது, கம்மஞ்சோருக்கு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆச்சு. சிம்பிளே வச்சு கிளறிக்கிட்டே இருக்கிறதுக்கு கம்பு நல்லா வேணும், இல்லை வயிறு வலிக்கும். இது பண்ணுறதுக்கு ஆஸ் யூஷுவல் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ். இதுவும் ஒரு டீ, அவ்வளோதான். ஒரு நாலு அடுப்பு இருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். இருக்கிறது ரெண்டு அடுப்புறதுனால நம்ம வீட்டில் தான் இருக்கோன்றதுனால இன்றைக்கி ஜிம் போகலன்றதுனால நான் ஹரிபரியாக எதுவும் இது பண்ணல. ரெண்டாவது உங்ககிட்ட பேசியும் வீடியோ போடலாம் அப்படின்ட்டு பேசி வீடியோ போட்டேன். ட்ரெஸ் வாஷ் போயிட்டுருக்கு, அவ்வளோதாங்க இன்றைக்கி ஒர்க்கு. அதிகபட்சம் ஈவினிங் போனால் கடைக்கு போவேன், இல்லாட்டி ரெஸ்ட்டு மஸ்ட்டு. ஸோ நெட்ஃப்ளிக்ஸ்லேயும் நம்ம ப்ரைம் வீடியோலேயும் ஆஹாலையும் நம்ம இன்னொன்று இருக்குது ஜியோ ஹாட் ஸ்டார்லேயும் படம் பார்க்குறது ஒரு வேலையாக இப்போ வச்சுருக்கேன். ஸோ இல்லைங்கும் போது நம்ம வருத்தப்படக்கூடாது. இருக்குங்கும் போது பிஸியாக ஒர்க் பண்ணிடணும், இல்லைங்கும் போது ஜாலியாக என்ஜாய் பண்ணிடணும். That is Jeevitha, that is my principle. எல்லாமே எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஓகேங்க, பாய், லவ் you. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இதில் எந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிவிடுங்க. ஓகேங்க, பாய். கோச்சிருச்சு.